தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்தவோர். தமிழுக்கு மதுவென்று பேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
அன்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் இருக்க வேண்டும் என்பது பாவேந்தர் பாரதிதாசனின் முக்கிய கருத்தாகும். அந்த முறையில் எழுத்தாளர் முனைவர் டாக்டர் மஞ்சுளா அம்மையார் அவர்கள் இல்லத்தில் முன்பக்கத்தில் ஒரு நூலகத்தை திறந்து நம்மையெல்லாம் மகிழ்வில் ஆழ்த்தியுள்ளார்கள். அவர்கள் நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்து தமிழுக்கும் புத்தகத்திற்கும் தொண்டு செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி நூலகத்தை நான் திறந்து வைக்கிறேன். உங்கள் ஆசீர்வாதம்.
நன்றி. அதை நாங்கள் வழிமொழிகிறோம்.
கைத்தட்டல்.
உள்ள போங்க. வாங்க.
ஒரு சிறைச்சாலையை மூடிட்டாங்க இன்னைக்கு. வாங்க, நாங்கள் கருத்து சொல்றோம். உங்க படம் தான் எடுத்தோடனே இருக்கு பாருங்க.
எப்படி வீடு இருக்கீங்க?
உட்காருங்க ஐயா.
எழுத்தாளர் மஞ்சுளா, பாடகி மஞ்சுளான்னா சாதாரண விஷயமா?
ம், ம்.
மாலை வணக்கம், இனிய புத்தாண்டு வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள்.
நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு edaimaruthurkmanjula மேடம் அவங்களுடைய நூலகத்தை வந்து இன்னைக்கு திறப்பு விழா பண்றாங்க அவங்க அம்மா பேர்ல. ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. எனக்கு இன்விடேஷன் அமைச்சிருந்தாங்க, இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நானும் இன்னைக்கு வந்து கலந்துக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது அவங்க அம்மாவோட விசேஷத்துக்கு.
எதிர்பாராம.
ஆஹ் அதனால வந்து இப்ப இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஒரு இனாகிரேஷன் சாங் பாட சொல்லியிருக்கா madam. Kudiri doctor K Manjula, Carnatic and devotional singer. என்னுடைய சொந்த பாடல்கள் எழுதி இசையமைச்சுருக்கேன். இதுவரை இரண்டாயிரம் பாடல்கள் வரை எழுதி இசையமைச்சிருக்கேன். என்னுடைய நாற்பத்தி நான்காம் ஆண்டு இசை பயணம் நடக்கிறது. இப்ப தமிழ் புத்தாண்டுலேருந்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு இசை பயணத்துல நான் அடி எடுத்து வச்சிருக்கேன்.
அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து கச்சேரி பண்ணிட்டு இருக்கேன் நான். ஆசீர்வாதம் ஒவ்வொருத்தருடைய வாழ்த்துக்களும் தான் இத்தனை ஆண்டு இசை பயணம் நடந்து கொண்டிருக்கிறதுனா நம்மளாம் உழைச்சி எல்லாம் பண்ணி பாடினாலும் அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம்ங்கிறது ஒண்ணு வேணும். அது நடக்கிறதுனாலதான் மஞ்சுளா மேடம் இருக்கிற மேடம் மாதிரி இருக்கிற நல்ல உள்ளங்களுடைய சப்போர்ட் அது that is most important, அதை சொல்லியே ஆகணும். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில நானும் அவங்களும் அவார்டு வாங்கும்போது தான் நாங்கள் சந்திச்சோம். அன்று முதல் இன்று வரை என்றுமே நட்பு தொடரும். ஆஹ் அதுதான் என்னுடைய இசை நூல் சங்கீத சங்கதிகள் அம்மா பாதத்துல வச்சிருக்கேன். முத முதல்ல அவங்கள்ட்ட கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன். ஆஹ் நம்ம library யில அவங்க இன்னைக்கு முதல்ல அம்மாட்ட கொடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப இந்த ப நூல்ல நான் எழுதின பாடல்கள் எல்லாமே இருக்கு. என் குரு இருந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி, என் தாயார் என்னுடைய குரு குழந்தைக்கு பாமா கண்ணன். அதை தவிர இன்னும் இருபத்தி ஏழு குருவிட்டு எல்லா விதமான மொழிகள்லையும் பாடல்கள்லாம் கத்துட்டு பாடிட்டு இருக்கேன். இப்ப ஆஹ் இதுல வந்து இன்னைக்கு நான் எழுதின பாடல், என் அம்மா இருந்து எனக்கு ஆசீர்வதித்த பாடல் ஜெய் கணேசா ஜெய் கணேசான்னு சொல்லி பௌலி ராகத்துல இந்த பாடல். பௌலி ராகத்துடைய சிறப்பு கேட்டாக்க உங்களுக்கு பூபால ராகமும் பௌலி ராகமும் ரெண்டுமே அதிகாலையில் பாடக்கூடிய பாடக்கூடிய ஒரு சிறந்த ராகங்கள். பௌலி ராகம் நித்திரையிலிருந்து ஒரு மனிதனை எழுப்பி வைக்கக்கூடிய சக்தி அந்த ராகத்திற்கு உண்டு. பூபால ராகம் வந்து பொழுது புலர்ந்த பின் பாடுவது. ரெண்டுமே காலைக்கு உண்டான ராகம் தான். நாதஸ்வரம்லாம் வந்து காலம்புற பாத்தீங்கன்னா திருப்பாவை திருவெம்பாவை எல்லாமே பாடும்போது பூபால ராகம் நம்ம எழுந்துக்கும் போது எழுந்து நல்லா விழிச்சு நம்ம எழுந்ததுக்கு ஒரு பொழுது புலர்ந்ததும் பாடக்கூடியது. பௌலி ராகம் ஒரு மனிதன் நல்லா தூங்கிட்டு இருக்கா, அந்த மனுஷன் வந்து நாதஸ்வரத்தை கேட்டு எழுந்துக்கிறான்னா அந்த நேரம் பாடக்கூடியது பௌலி. நித்திரையிலிருந்து எழுப்பி வைக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பௌலி ராகத்திற்கு உண்டு. அந்த ராகத்துல இப்ப ஜெய் கணேசா ஜெய் கணேசா என்ற என்னுடைய சொந்த பாடல் நான் பாடுகிறேன். ஜெய் கணேசா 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 ஆ ஜெய் கணேசா. ஸ்ரீ கணேச ஜெய கணேச ஸ்ரீ கணேச சரணம் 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 கணநாதா சரணம் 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 கணநாதா சரணம் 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 கணநாதா சரணம் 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 கணநாதா. ஜெய் கணேசா ஜெய் கணேசா ஜெய் கணேசா ஜெய் கணேசா.
கனி பெற்ற கற்பக விநாயகனே சரணம், கந்தவடி வேலவனின் மூத்தவனே சரணம். கனி பெற்ற கற்பக விநாயகனே சரணம், கந்தவடி வேலவனின் மூத்தவனே சரணம். காலமெல்லாம் என்னை காப்பாய் கணபதியே சரணம், காலமெல்லாம் என்னை காப்பாய் கணபதியே சரணம். காத்திருந்து வணங்கி நின்றோம் கஜமுகனே சரணம், காத்திருந்து வணங்கி நின்றோம் கஜமுகனே சரணம். ஜெய் கணேசா ஜெய் கணேசா ஜெய் கணேசா ஜெய் கணேசா.
சூப்பர்.
எல்லாத்துக்கும் மேல நம்ம திருவலஞ்சுழி விநாயகர் எனக்கு கனவுல வந்து தோன்றி இந்த ஆறு பாடல்கள் ராத்திரி ஒன்றரை மணிக்கு நான் பாடல் எழுதி இசையமைத்த பாடலில் இந்த பாடலும் ஒன்று.
அருமை அருமை. ம்.
முதன் முதல்ல நான் என்னுடைய இசை நூலுக்கு இந்த பாடல் வந்து வெளியானது.
ம். சரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் குழந்தை பரிபூரணம். நம்ம வடகரை கிராமத்தில் வசிக்கிறேன். மஞ்சுளா மேடம் அவர்கள் எனக்கு நீண்ட காலமாக எனக்கு தெரியும்.
சத்தம்
அவர் எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தவர் மறைந்த நண்பர் மாமன் உலகநாதன் அவர்கள். அவர்கள் இப்பொழுது நம்ம இல்லை என்பதனால் நான் மிகவும் கவலை அடைகிறேன்.
சத்தமாக பேசுங்க.
இந்த இந்த நூலகம் ஒன்று திறப்பது என்ற செய்தி மிகவும் எனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் அது உலகநாதன் தான் சொல்லுவார், பரிபூரணனை காணவில்லை என்றால் எங்கேயாவது ஒரு நூலகத்தில் போய் பாருங்கள், அங்கே உட்கார்ந்துருப்பார் என்று சொல்லுவார்கள். அதே போலதான் நான் எந்த எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் நூலகம் எங்கே இருக்கிறது, அடுத்து அஞ்சல் அஞ்சலகம் எங்கே இருக்கிறது என்பதை நான் தேடி கண்டுபிடித்திருப்பேன், எந்த ஊருக்கு போனாலும் சரி. அப்படியாக இந்த நூலகம் என்பது என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இரண்டரை கலந்து இருக்கிறது. அது போன்ற ஒரு நூலகத்தை, அதுவும் இல்லத்தில் தாங்கள் எழுதிய நூலகத்தில் தன் தாயாரின் பெயருக்காக அவர்களுடைய பிறந்த நாள் தினத்தன்று இந்த நூலகத்தை திறக்க வேண்டும் என்று ஒரே குறிக்கோளுடன் இந்த நூலகத்தை அம்மையார் திறந்து வைத்திருக்கிறார்கள். இங்கே இருக்கும் புத்தகங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வாட்டி வதைக்கும் இந்த சித்திரை வெயில் கூட எனக்கு கோடையில் இளைப்பாற கொள்ளும் வகை கிடைத்த குளிர் நிழலோ என்றவாறு அமைந்திருக்கிறது.
என் பர்மா கர்நாடகா.
நூலகத்துக்கு ஒரு எழுத்தாளனுக்கும் ஒரு அறிவு பசி உள்ளவனுக்கும் தான் நூலை பற்றி தெரியும், நூலகத்தை பற்றி தெரியும். மற்றவர்களுக்கு அதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மற்றபடி இந்த அரிய செயலை செய்த அம்மையார் அவர்களுக்கும் இங்கு அவருடைய அழைப்பை ஏற்று இந்த வெயிலை பொருட்படுத்தாமல் தள்ளாத வயதில் இங்கே வந்திருக்கின்ற கல்லாய்வு செம்மல் முத்துலிங்கம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருந்தகை அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நூலக திறப்பு விழா என்பதால் நூல் குறித்து சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். நூல் என்றால் அதை நாம் இரண்டு வகைகளில் பொருள் கொள்ளலாம். மர வேலை செய்கிற ஆசாரியார் மரத்தில் உள்ள கோணலை அகற்றுவதற்கு அந்த நூலால் கரித்தூளையோ சாக்கி தூளையோ போட்டு மரத்தின் மேல் ஒரு தட்டு தட்டுவார். ஒரு கோடு விழும். அந்த கோட்டை ரம்பத்தால் அறுப்பார். அந்த கோடு அந்த கோடு போட பயன்படுவது நூல். அந்த நூல் மரத்தின் கோணலை அகற்றுவது என்பது பொருளாகும். இன்னொன்று, மனத்தின் கோண மனத்தில் உள்ள குற்றங்களையும் குறைகளையும் தவறுகளையும் சுட்டிக்காட்டி திருத்துவதும் நூல் என அழைக்கப்படும். இது ஒரு காரணம். அடுத்து பழங்காலத்தில் புத்தகம் என்றே சொல்லுவார்கள். புத்தகம் என்பது புதிய செய்திகளை சொல்லுவதால் புத்தகம், புதிய செய்திகள் வருவதால் புதிய அகம் புத்தகம் ஆயிற்று. பழங்காலத்தில் இதற்கு புத்தகம் என்று பெயர். பைபிள், குர்ஆன், திருக்குறள் முதலியவற்றை வைத்து படிக்கும் பொழுது எக்ஸ் மாதிரி ஒரு மர மேடை இருக்கும். அந்த அமைப்பிலே அந்த பெரிய புத்தகத்தை வைப்பார்கள். ரெண்டு பக்கமும் கட்டையாலேயோ தட்டையாலேயோ அட்டையாலேயோ பொத்தி இருக்கும். பொத்தி உள்ளே அகமாக நூல் தாள் இருக்கும். பொத்தகம் என்று அதனால் பெயர் வந்தது. இது ஒரு காரணம். பழங்காலத்தில் ஓலைச்சுவடிகளில் எழுத்தாணிகளால் பொதிய பொதிய எழுதி, பொதிய பொதியன்னா அந்த எழுத்தாணியால் பொத்தி பொத்தி கோடு போட்டு கோடு போட்டு எழுதுவாங்க. எனவே அது புத்தகமும் ஆயிற்று. மேலும் அந்த ஓலைச்சுவடிகளின் மேல் ஒரு பொத்தல் போட்டு நூலை கட்டி வைப்பார்கள். அது பொத்தலகம் ஆகி புத்தகமும் ஆயிற்று. இது நூல் பற்றிய பழைய செய்திகளாகும். எனவே நான் சொல்லாய்வு செம்மல் என்ற பட்டத்துக்கு ஏற்பவும் இந்த நூலகம் என்ற அளவுக்கும் இந்த அளவில் என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
அன்பான வணக்கம். உண்மையிலேயே ஒரு நல்ல நிகழ்வுக்கு ஐயா கூப்பிட்டாங்க. ஐயா ஏதோ என்ன அழைச்சிட்டு போங்க, என்ன வந்து மூணு மணிக்கு அழைச்சிட்டு போங்க தம்பின்னாங்க.
ஏதோ பிறந்த நாள் கொண்டாடுறாங்கன்னு நினைச்சேன். இங்க நூலக திறப்பு விழான்னோ ஏதோ தெரியல. உண்மையிலே என்ன எதிர்பாராம ஒரு இனிப்பு கடைக்குள்ளேயே விட்டு கடையா சாப்பிடுற மாதிரி இருந்தது. உண்மையிலேயே ஒரு இங்க வந்ததுல நிறைய எழுத்தாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் சான்றாளர்களை சந்திக்கின்றதோ ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதுல என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நூலகத்தை வந்து திறக்கிறதுங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு மனம் வேண்டும். அதுலயும் வந்து ஒரு எழுத்தாளராக இருந்து இப்ப அவங்க எழுதின புத்தகங்கள்லாம் கொடுத்தாங்க. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எழுத்தாளர் பக்கத்து பக்கத்து ஊர்லயே இருக்காங்க, தெரியல இது வரலையும் தெரிஞ்சுக்காம இருந்தது எங்க குற்றம் தான், பரவாயில்ல. ஒரு வரக்குள்ள ஐயா சொன்னாங்க, ஒரு நல்ல ம நல்ல ஒரு தினமணியில இருந்தாங்க, ஒரு நல்ல மனம் படைத்தவர்கள், அதனால கூப்பிட்டுருக்காங்க தம்பி, என்ன வந்து கரெக்டா அழைச்சிட்டு போங்கன்னாங்க. அழைச்சிட்டு வெயிலா இருக்குங்க ஐயா, கொஞ்சம் வெயிலாந்து போலாமான்னா சரியா எனக்கு ரெண்டு நாற்பத்தி ஏழு அடிச்சு இன்னும் புறப்படலன்னு போன் அடிச்சுட்டாங்க. அதாவது முதுமை வெயிலை பார்க்காம வரணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க பாருங்க. ஒரு இன்றைய சமுதாயத்துல இந்த நூலகங்கிறது ஒரு பெரிய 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 பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு இடமே நூலகம் தான். நான் ஏன் அப்படின்னா, நான் வந்து உடையார்பாளையம் நூலகத்தினாலேயே அறிவு பெற்று தமிழாசிரியரா வேலை பார்த்து அங்க திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற நிறைய ஆசிரியர்களுக்கு கருத்தாளராக வேலை பார்த்து இந்த ஆண்டு ஓய்வு பெறுறேன். ஏன்னா ஒரு நூலகம் அப்படிங்கிறது எனக்கு அறிவு கொடுத்த இடம் வந்து உடையார்பாளையம் நூல் நிலையம் தான். பொழுது போச்சுன்னா தறியை விட்டு இறங்கி நேராக சாயங்காலம் போய் அங்கே உட்காந்துருவோம். அந்த நூலகர் எனக்கு வந்து எது வேணாலும் எடுத்துங்க அப்படிம்பாங்க. அப்பெல்லாம் ரெஃபரன்ஸ் புத்தகம் இங்கே வச்சிருப்பாங்க, அங்கதான் படிக்கணும். ஆனா அதை கூட நான் கேட்டா எடுத்துட்டு போனேன் தம்பி, நீ என்ன படிக்கிறதுக்காக வரீங்க படிக்கிறீங்கன்னு தினமும் தருணசிக்கிட்டே பக்கம் பக்கமா படிச்சோம். உண்மையிலே என்னன்னா இந்த நூலகத்தை அது ஒரு நான் வந்து தவறா சொல்றேன்னு நினைச்சிட்டாங்க, ஒரு பெண் எழுத்தாளராக இருந்து தெரு ஓரமா ஒரு புத்தகத்தை நூலகத்தை திறந்து வச்சு இது வந்து ஒரு பெரிய மனசு வேணும். ஒரு எழுத்தாளரா கிட்டத்தட்ட அவங்க எழுதின புத்தகங்கள்லாம் எடுத்து காட்டினாங்க, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி விரிவான சிந்தனைகள், பெண்களுக்கு கல்வி வேணும், குடித்தனம் பெண்கள் வரிசையா சொல்லுவாரு பாரதிதாசன் சொல்லுவாரு. அந்த மாதிரி பெண்களை பத்தி பாரதிதாசனும் பாரதியாரும் நிறைய பாடினாங்க. அந்த பெண்கள் கற்று அது ஒரு எழுத்தாளரா பரிணமிக்கின்ற பொழுது அவங்களுடைய உள்ளார்ந்த உணர்வுகளை அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும்னா நிச்சயமா அவங்களாலதான் முடியும். ஒரு இந்துமதியா இருக்கிற இது லட்சுமி எழுத்தாளர் வந்து பாத்தீங்கன்னா பெண் வாசகர்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க சிவசங்கரி. இந்த மாதிரி ஒரு பெண் எழுத்தாளர் மாதிரி இவங்களும் ஒரு பிரபலமான ஒரு பெண் எழுத்தாளர், பேர் வந்து அருமையான பேரு. என்ன கேட்ட உடனே ரெண்டு பாப்புலரான பேர் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவர் காலத்துல திரையுலக ஆட்டி படைச்சவங்க ரெண்டு பேரும். இவங்க வந்து அதாவது அறிவுத்து உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களா ஒரு நூலகத்தை திறந்து வச்சிருக்காங்க. உங்களுடைய அனைவர் சார்பாக அவங்கள மனமார்ந்து வாழ்த்துகின்றேன். வாழ்க வாழ்க வாழ்க, நீடுகூடி வாழ்க. இந்த நூல் நிலையத்துல இங்க உள்ள மக்கள்லாம் வந்து ஏதோ ஒரு ரெண்டு வரியா படிச்சுட்டு போனா அது நம்ம அந்த சமுதாயத்தை செய்கின்ற மிகப்பெரிய ஒரு சேவை. என்ன ஒரு அறிவை கொடுக்கறதுங்கிறது ஒரு சாதாரண செய்தி இல்லை. ஒரு சின்ன ஒரு வார்த்தை கூட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை திருப்பும். அது மாதிரி வாழ்க்கையில ஒருத்தனை திருப்பறதுக்கு இந்த நூல் நிலையத்தை திறந்து வச்சு அவங்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சி. என்னுடைய முதல் புத்தகமாக எண்ணங்களில் விதைங்கள்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கோம். விஞ்ஞானமே கொண்டாந்து அந்த புத்தகத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். ஐயா தான் அதுக்கு மெய்த்திருத்தம் பண்ணாங்க, ஆஹ் கும்பலிங்கநாத ஐயா. இப்ப அடுத்தது வந்து ஆத்திச்சூடிக்கு ஒரு உரை விளக்கம் எழுதியிருக்கேன். அதை இப்ப பார்த்துட்டு இருக்கிறதா இன்னைக்கு நான் போனேன். நீங்க அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு கண்ணதாசன் பதிப்பகத்துல அது வந்து வேலை ஆகிட்டு இருக்குது. இந்த மெய்த்திருத்தம் ஆன உடனே ரெண்டு புத்தகமும் ஒரு நூலகத்துக்காக நான் கொண்டாந்து கொடுக்குறேன். அது நான் எழுதின புத்தகத்தை கொண்டாந்து கொடுக்குறேன். உண்மையிலே நெஞ்சார்ந்த அனைத்து வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துகள். ஒரு மிகச்சிறந்த பணியை செஞ்சிருக்கீங்க, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றிங்க, நன்றிங்க, வணக்கம்.
இந்த நூலகத்தை திறந்து நம்மையும் அழைத்து கௌரவித்த அன்பு சகோதரி மஞ்சுளா அவர்களுக்கு அனைவரும் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அறிவு சார்ந்த நூலகர்கள்லாம் இங்கே இருக்கீங்க. எனக்கு பழக்கப்பட்டவர்களும் பழக்கப்படாதவர்களும் இருக்கிறாங்க. இந்த உங்களோட சிறப்பு வெளியில தெரியணும் அப்படின்னு சொன்னீங்க. அதற்கு ஒரு சிறிய விழா ஒன்று நடத்தணும். மக்கள் தொடர்புடைய சிறிய அறிவு சார்ந்தவர்களை அழைத்து ஒரு சிறிய விழா நடத்தினால் இதனோட பெருமை மேன்மேலும் வளரும் அப்படி அப்படி என்பது என் கருத்து. அதற்கான எல்லா உதவிகளும் நான் செய்ய தயாராக இருக்கேன். எளிய முறையிலும் சிறப்பான முறையிலும் இங்கே அறிவு சார்ந்தவங்களாம் இருக்காங்க, நூலகர்களை சார்ந்தவங்க, அறிவு சார்ந்தவங்க, தமிழ் பெரியவங்களாம் இருக்காங்க இங்கே.
ஒரு பட்டிமன்றம் ஒரு பட்டிமன்றம் விவாதம் மன்றம் நடத்திடும்.
அவங்களையும் பயன்படுத்தி இந்த நூலகத்தினுடைய சிறப்பு அதெல்லாம் வெளிப்படணும் அப்படின்னாக்கா இது ஒரு சிறிய விழா ஒன்று நடத்தினா நமக்கு வந்து பிளாட் ஆகும் அப்படிங்கிற கருத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த நூலகம் திறக்கப்படும் போது சிறைச்சாலை மூடப்படுதுன்னு சொன்னது யாருன்னு கேட்டாங்க, ஒரு சுவாமி விவேகானந்தர் சொன்னார். ஒரு நூலகம் எங்க திறக்கப்படுதோ அங்க மற்ற இடத்துல உள்ள சிறைச்சாலை மூடப்படுதுன்ட்டு. இந்த மாதிரி ஒரு அம்மாவுக்காக செய்யற சேவை வந்து இதுதான் எனக்கு வாழ்க்கையில முதல் தடையா நான் பார்த்திருக்கேன். அம்மாவுக்கு நகை நட்டு வாங்கினா வாங்கி பட்டு பண்ணி எல்லாம் செஞ்சிருக்காங்க. அம்மாவுடைய ஆசைகள் தொண்ணூத்தி ரெண்டாவது பிறந்த நாள்ல செய்யணும்னு சொன்னாக்கா அந்த ரத்தத்துல அந்த உடம்புல அந்த எழுத்தும் அந்த படிப்பும் ஊறி போன ஒரு ஆள தான் செய்ய முடியும். இனிமேதான் மஞ்சுளா அம்மாவுக்கு கொஞ்சம் அதிக நேரத்தை இங்க ஒதுக்க வேண்டியா இருக்கு. இதுக்கு ஒரு ஆள் போடணும். இப்ப இனிமே இப்படி நூலகம் திறந்திருக்கிற நாலு பேருக்கு தெரியணும். திறந்து நாலு பேருக்கு பயன்படும் போதுதான் அதோட உண்மையான பயன்பாடு தெரியும். அவங்க அம்மாவுக்கு இருக்கக்கூடிய சேவை வந்து திறப்போடா மட்டும் பத்தாது, நம்ம வந்து வந்து அத்தனை பேருமே போய் இது வெளியில சொல்லணும். வெளியே போய் சொல்லி இப்படி ஒரு நூலகம் அங்க இருக்கு, நீங்க முன்னா படிக்கலாம். இந்த இளைஞர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து படிக்க வரணும். இப்ப நான் வாங்குற பேப்பர் கூட என் பையன் படிக்க மாட்டேங்கிறான். நான் ஆசிரியர், என் பையன் வந்து படிக்கிறான்னு சொன்னா எல்லாமும் போன்ல இருக்குப்பா, நீ பேப்பர்ல படிக்கிற, நான் போன்ல படிச்சிடுறேங்க. அப்படிப்பட்ட ஜெனரேஷனா இருந்துட்டு இருக்க பிள்ளைங்க. அதெல்லாம் அப்பா படிக்க கேட்க மாட்டேன்னு சொன்னா அதோட அறிவு வேற, நம்மளோட அறிவு வேற, அதோட அறிவு. ஒரு டீனேஜ்ல அவனை இருபத்தொரு வயசுல அவனை இதை போடுறாங்க, தூக்கு தண்டனை போட போறாங்க காலையில. படிச்சுக்கிட்டு இருக்கான் ஒரு புத்தகத்தை. உங்களுக்கு கதவு தட்டு நேரமாச்சு அந்த வார்டன் சொல்றாரு. வார்டன்கிட்ட போய் கேட்கறான் பகத்சிங், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க, இந்த புத்தகத்துடைய கடைசி ஒரு இரண்டு பக்கம் இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க பகத்சிங். சரிட்டு பத்து நிமிஷம் டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தூக்கு தண்டனை கைதி கழிச்சுட்டு போனதா ஒரு படிச்ச ஒரு துணுக்குல சொல்றாரு. அறிவால் உயர்ந்து அரியாசனம் செய்வோம், அறிவால் உயர்ந்து அரியாசனம் செய்வோம் மகாத்மா காந்தி சொல்றார். பேரறிஞர் அண்ணா, ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அண்ணாவுடைய தத்துவத்துல இது ஒண்ணு. அப்துல் கலாம் சொல்றாரு, புத்துலகம் படைக்க புத்தகம் படிப்போம், புத்துலகம் படைக்க புத்தகம் படிப்போம் சொல்றாரு.
சார் சார் வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஏற்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளவு சிறப்பா நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாமே எங்க அம்மாவோட ஆசீர்வாதம். ஆஹ் சென்னையில இருக்கும்போது நான் சொல்லிட்டு வந்தேன் எல்லார்கிட்டையும், நான் சொந்த ஊருக்கு போனோன்னா எங்க அம்மா பேர்ல நான் ஒரு நூலகம் கண்டிப்பா திறக்கணும் அப்படின்னு. இவ்வளவு சீக்கிரம் சீக்கிரமா அது வந்து எனக்கு அந்த ஆசை நிறைவேறினது மகாலிங்க சுவாமிக்கு தான் நான் நன்றி சொல்லணும். என்னுடைய ஆசை அனைத்தையும் அவர் நிறைவேற்றி வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆஹ் குறிப்பா சொல்ல போனா அம்மா வந்து ஒரு அரசு பள்ளி நூலகர். ஆஹ் சுவாமிமலை ஸ்கூலு, நிறைய பள்ளிகள்ல இருந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சுவாமிமலை பள்ளிக்கூடத்துல, அரசு உயர்நிலை பள்ளிக்கூடத்துல நூலகரா இருந்தாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல நான் நைன்த்து டென்த்து ரெண்டு வருஷம் படித்தேன். எட்டாவது அஞ்சாவதுலேருந்து வேற ஸ்கூலு, ஆறாவது ஏழாவதுலேருந்து எட்டாவது வரை வேற ஸ்கூலு, ஒன்பதாவது பத்தாவதுல வந்து நான் அம்மா ஸ்கூல்லேயே வந்து படித்தேன். அப்போ ஒரு கெத்து இருக்கும், நம்ம அம்மா ஸ்கூல்ல இருக்காங்க அப்படின்னு. எதா இருந்தாலும் எங்கள் அம்மாட்ட சொல்லிடுவேன் அப்படிங்கிற நம்ம பந்தா பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். லெஷர் பீரியட்ல நேராக அம்மா ரூமுக்குள்ள போய் library யில் உட்காந்தோன்னே எனக்கு நிறைய சில்ட்ரன்ஸ் புக்ஸ் எல்லாம் நிறைய அம்மா எடுத்து தருவாங்க. சும்மா டயத்தை வேஸ்ட் பண்ண, படி படி, அன்னைக்கு படி படி படின்னு சொன்னதுதான் இன்னைக்கு நான் படிப்படியாக உயர்ந்ததற்கு காரணம். அது மட்டும் இல்லை, கல்யாணம் பண்ணி நான் போயிட்டு தான் நான் வந்து இவ்வளோ டிகிரி வாங்கினதும், எம்ஏ படித்ததும், எம்ஃபில் படித்ததும். பிலெட் படிக்கும்போது பிலெட் முடிச்சோடனே எம்ஏ படி அப்படின்னாங்க, எம்ஏ படிச்சு முடிச்சோடனே எம்ஃபில் படி அப்படின்னாங்க. சும்மா இருக்காத, பெண்கள் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, படிச்சுக்கிட்டே இருக்கணும், வேலை இல்லைன்னா மைண்டு வேற இதில் போயிடும்னு. எம்ஃபில் முடிச்சதுக்கப்புறம் அவங்க பிஹெச்டி படின்னு சொன்னாங்க. பிஹெச்டி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நடுவில் அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் சொன்னேன், அம்மாவே போனதுக்கப்புறம் நான் இந்த டாக்டர் பட்டம் வாங்கி நான் என்ன பண்ண போறேன், வேண்டான்னு சொல்லி தூக்கி விட்டுருந்தேன். ஆனால் பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ஆறுதல் சொல்லி, உங்க அம்மாவோட ஆசை வந்து நீங்க வந்து டாக்டரேட் வாங்கணுங்கிறது தான், அதனால நீங்க உங்க அம்மா ஆசைக்காக நீங்க பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷத்தை நான் வேஸ்ட் ஆக்கிட்டேன், பல விஷயங்களை வேஸ்ட் ஆக்கினேன். ஆனா அவங்க ரெண்டு மூணு பேர் சொன்னதுக்கு அப்புறம் ஒரே உரைப்பா உட்காந்து அந்த ஒரு ரெண்டு வருஷத்துல அந்த பிஹெச்டியை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேங்கிறத மகாலிங்க சுவாமிக்கும் எனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கான பரிசு தான் அவர் அந்த பிஹெச்டி நூலுக்கு சேக்கிழார் விருது வாங்கி கொடுத்தார். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பரிசு கிடைச்சது போன வருஷத்துல. ஏன்னா அவ்வளவு உழைப்பு. ஆஹ் மணிவாசக பெருமான் என்னுடைய குருநாதர், மானசீக குருநாதர், அவரும் சிவபெருமானும் நானும் எல்லாரும் சேர்ந்து செய்த நூல் அந்த பிஹெச்டி நூல் மணிவாசகத்து ஆஹ் மணிவாசகத்தில் அகப்பொருள் நுட்பம்னு. இந்த டாக்டரேட் பட்டமும் நான் வந்து கவர்னர் கையால வாங்கினதுக்கும் எங்க அம்மாவோட ஆசீர்வாதம் தான் காரணம். ஆஹ் நிறைய சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அந்த மாதிரி சின்ன குழந்தையில படி படின்னு எனக்கு நிறைய சில்ட்ரன்ஸ் புக்ஸை கொடுத்து இன்னைக்கும் அந்த பறக்கும் கம்பளம்னு ஒரு நாவல் இருக்கு குழந்தைங்களுக்கு, அது கிடைக்கிறது கிடையாது. லீவு நாள்ல விளையாடுவோம், நிறைய புஸ்தகங்கள் படிப்போம், படிப்பவர்கள் தான் படைப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாற்பது நூல் வெளிவந்திருக்கு. என்னுடைய நூல்கள் அத்தனைக்கும் காரணம் என்னுடைய தாயாருடைய ஆசீர்வாதம். அந்த தாயாருடைய நூல் நூலகத்தில் என்னுடைய நூல் வைக்க முடியலன்னாலும் தாயார் உருவாக்கி தந்த இந்த நூலகத்துல என் நூல் இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அது மட்டுமல்ல, ஆஹ் மாதா பிதா குரு தெய்வம்னு என்னுடைய நூல்கள் எல்லாத்தையுமே நான் மா மாதா பிதாவுக்கும் சமர்ப்பிச்சிருக்கேன், கடவுளுக்கும் சமர்ப்பிச்சிருக்கேன், குருநாதருக்கும் சமர்ப்பிச்சிருக்கேன், என்னுடைய மகள் ஸ்ரீவித்யாவுக்கும் நான் அதை என்னுடைய நூல்களை நான் சமர்ப்பிச்சிருக்கேங்கிறது இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பேருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பையன் சொல்லுவாரா, எனக்கு புத்தகம் வாங்க காசு கொடுப்பான்னு அப்பாட்ட கேட்டிருக்காரு. அவர் தரமாட்டேன்னாரு. நீங்க புத்தகம் வாங்க காசு கொடுக்கலாம், உன் பையில இருந்து நான் வந்து காசு திருடுவேன், என்னை வந்து ஒரு திருடனாக உருவாக்கிடாதே அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருக்காரு. சரி, என்ன வேணும், நான் வந்து கா உனக்கு புக்கு வாங்கணும்னா மட்டும் உனக்கு நான் காசு த எடுத்து எடுத்துக்கோ, மற்றதுக்கு நான் காசு தர மாட்டேன்னு அந்த பையனுக்கு காசு கொடுத்து அந்த பையனுடைய வீட்டுல முப்பது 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 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள், அவ்வளவு நூல்கள். அவரு சொன்னாரா, நீ வந்து வீட்டுல உன்னுடைய நூலகத்தை நீ அமைச்சுக்கிறத விட நூலகத்துல உன்னுடைய வீட்டை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வீடு நூலகத்தை அமைச்சு கொடுத்துருக்காரு. பல ஏக்கர்ல அமைச்சு கொடுத்து ஒரு நூறு லட்சத்துக்கு மேல, அறுபது லட்சத்துக்கு மேல, எவ்வளோன்னு தெரியாது, அவ்வளவு அவ்வளவு நூலக அந்த அவ்வளவு லட்சம் புஸ்தகங்களுக்கு நடுவிலே அவர் வாழ்ந்தவர் ரஜினிஷ் என்று சொல்லப்படுகிற ஓஷோ. ஓஷோ வந்து ஒரு தத்துவ ஞானி. அவரை உருவாக்கினது அந்த நூல்கள். அவர் இன்னைக்கு வந்து அவர் எழுதின தத்துவ நூல்கள் அறுபதாயிரத்துக்கு மேல நூல்கள் எழுதியிருக்கிறார் அவரு. அவரு அவர் நூலகத்துக்கு நடுவுல தான் அவர் வீட்டுல ஒரு கட்டில போட்டு அவர் வீடு இருந்ததுதான், நூலகத்துல வீடு இருந்தது வந்து அதெல்லாம் என்னுடைய மனசை ரொம்ப பாதிச்சது. நூல்களால வளர்ந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம உடம்பு நோயை தீர்க்கக்கூடியது மருந்து, ஆனால் மனநோயை தீர்க்கக்கூடியது நூல்கள் தான். அது வந்து நம்ம இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகளுக்கு குழந்தைகளுக்கு தரணும். நான் குழந்தைகளுக்கு எழுதுற நூல்கள் நூல்கள்ல எல்லாமே முன்னுரையில சொல்லுவேன், குழந்தைகளுடைய தலைமுறை பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு அஞ்சு வருஷத்துல இந்த குழந்தைங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருக்கக்கூடிய தலைமுறைகள் கண்டிப்பாக பாதிக்கப்படுகிறார்கள். பத்து வயசுலயே எல்லா வியாதியும் வந்துடுது. தயவு செய்து அவங்க மனசை டைவர்ட் பண்ணணும்னா நீங்க மொபைலை கொடுக்காதீங்க, நூல் வாங்கி கொடுங்க, படிக்க கொடுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது இன்னைக்கு வந்திருக்கிறது எல்லாரும் நம்ம ஐயா முடியாத தலைமை ஆசிரியர் நம்ம வைமு ஆஹ் குழந்தை வைமு கும்பலிங்கம் ஐயா வந்திருக்கிறாரு. அவருக்கும் எனக்கும் கொள்கை ரீதியாக ஒத்து போகாது. ஏன்னா நான் வந்து சைவத்துல எனக்கு வந்து ஆன்மீகம், அவர் வந்து பெரியார்தாசன். இருந்தாலும் எங்களை சேர்த்து வச்சது தமிழ்மணி தினமணி. இந்த நேரத்துல வந்து கண்டிப்பா இன்னொருத்தரை நான் வந்து சொல்லியே ஆகணும். இன்னைக்கு எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நூல்கள் அனைத்திற்குமே இன்னைக்கு ஒரு நூலகம் தொடங்குது அப்படின்னா இது இதை வந்து தொடங்குறதுக்கு நான் குறிப்பிட்ட ஒரு ஆள் வந்திருக்கணும். அவரால் வர முடியல, நானும் கூப்பிடல. காரணம் எங்களுடைய தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன். இங்க இருக்கிற நூல்கள், எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நூல்கள், என்னுடைய பெட்ரூம்ல இருக்கக்கூடிய அத்தனை நூல்களுக்கும் சொந்தக்காரர் அவர் தான். ஏன்னா எனக்கு இத்தனை நூல்களையும் தினமணியில விமர்சனத்துக்கு கொடுத்தவர். எல்லாம் அற்புதமான நூல்கள். இதை நான் காசு கொடுத்து வாங்கினது கொஞ்சம் தான், அதை நான் கண்டிப்பா சொல்லணும். ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் நான் காசு கொடுத்து நூல்கள் வாங்கியிருப்பேன். மிச்சம் இருக்கிற நூல்கள் அத்தனையுமே எனக்கு தினமணி ஆசிரியர் எனக்கு விமர்சனத்துக்கு கொடுத்த நூல்கள், மிகப்பெரிய பதிப்பகத்தோட நூல்களை எல்லாம் எனக்கு கொடுத்து என்னை விமர்சனம் செய்ய சொன்னாரு. தினமணியில பண்ண அத்தனை நூல்களும் தான் இன்னைக்கு வந்து இங்க நூலகத்துல வந்திருக்கு. இதை வந்து அவர் வந்து திறந்து வச்சிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். அவரால் வர முடியல. அதனால அவருக்கு இந்த நேரத்துல நான் நன்றி பாராட்டிக்கிறேன். அவர் இல்லாம இந்த நூலகத்துல நான் திறந்திருக்க முடியாது. அதனால உங்க எல்லாருக்கும் வந்த ஒவ்வொருத்தருக்குமே, திருவிடைமருதூர்ல இருக்காங்க, ஆனா என்னை பத்தி தெரியாது. மற்ற இடத்துல வந்து edaimaruthurkmanjulaலாம் எல்லாருக்கும் தெரியும். சொந்த ஊர்ல நம்மளை பத்தி யாருக்குமே தெரியாது. அதனால இந்த நிகழ்ச்சிக்கே என்னுடைய குடும்பத்தார் யாரும் வரலங்கிறது எனக்கு வருத்தம் கிடையாது. ஏன்னா அம்மாவோட ஆசீர்வாதம் இருக்கு. ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கடமை வேலை இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியும். ஆஹ் மஞ்சுளாவோட ஃபங்க்ஷனுக்கு போகலாமா வேண்டாமாங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா சகோதரிகள்லாம் வரணும், வந்திருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ஆஹ் அம்மாவோட ஆசீர்வாதம் தான். ஏன்னா நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ நல்லதா நினைக்கிறோம் அப்படின்னாக்கா அது சீக்கிரமா நிறைவேறுங்கிறதுக்கு இது ஒரு இது எடுத்துக்காட்டு. அம்மா பேர்ல நூலகம் கொண்டு வரணுங்கிறது எனக்கு ஆசை. ஏன்னா இந்த அறை வந்து அம்மா வந்து ஹிந்தி டியூஷன் நடத்தின வீடு. இந்த வீட்டுல ஹிந்தி ஹிந்தி டீச்சர் வீடுன்னா எல்லாருக்கும் தெரியும். இப்ப தெரியல. இங்க அத்தனை குழந்தைகள் ஹிந்தி படிச்சு இன்னைக்கு வந்து பெரிய பெரிய கவர்மெண்ட்ல போஸ்ட்ல போஸ்ட்ல இருக்காங்க. அம்மாவை ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்க ஹிந்தி படிச்சதுனால நாங்க இன்னைக்கு பெரிய கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி அம்மாவோட பிறந்த நாள்ல இதை திறந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மூணு குழந்தைங்க வராங்க இங்க டியூஷன் படிக்கிறதுக்கு. கண்டிப்பாக அம்மாவோட ஆசையை நான் நிறைவேற்றி வைப்பேன். என்னால முடிஞ்சதை அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். குழந்தைகளுக்கான புத்தகங்களும் நிறைய இருக்கு. இங்க ஆன்மீகம் இருக்கு, தத்துவம் இருக்கு, சமையல் புத்தகம் இருக்கு, யோகா புத்தகம் இருக்கு, எல்லாம் இருக்கு. இது ஒரு இல்லத்து நூலகம் தான் ஐயா என்னை வளர்த்தது. அதே மாதிரி அந்த நூல்கள் படைக்க வச்சது. ஆஹ் வந்திருக்கிற எல்லாருக்கும் நம்ம குழந்தை மஞ்சுளா வந்திருக்காங்க. போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய நூல் விமர்சன கும்பகோணம் நடந்தது. சென்னையிலிருந்து உங்க அறிமுகம். ரெண்டு மஞ்சுளா இங்க இருக்கோங்கிறதே ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அவங்க வந்து பாடி பண்ணியிருக்காங்க. இசை வந்திருக்கு. இசை சம்பந்தமான நூல்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் நான் வச்சிருக்கேன். இசை நயன், இசை நாடகம், எல்லா நூல்களும் இருக்கு. நான் நாடகம் எழுதியிருக்கேன், ஐயாவுக்கு தெரியும். ஆஹ் உங்க எல்லாருக்கும் எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். உங்க எல்லா திருப்பாலையும் நான் பணிஞ்சு வருகிறேன் அம்மாவோட.